நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, ஒரு ஆர்வமான ஒரு பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது ஆங்கிலத்தில் வந்து இன்ட்ரெஸ்டிங் இல்லைன்னா சுவாரஸ்யம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி ஒரு பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்துல bjp ஃபார் யூத் அப்படிங்கிற ஐடியில இருந்து ஒரு கேள்வியை கேட்டு ஒரு கருத்து கேட்பு பதிவு போட்டிருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலில் இந்த மூவரில் இளைஞர்களை கவர்ந்தவர் யார் அப்படிங்கிற கேள்விதான். யார் அந்த மூவர் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, நடிகர் விஜய். இந்த மூவரின் புகைப்படத்தை போட்டு இதுல இளைஞர்களை அதிகம் கவர்ந்தவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி அந்த பதிவு போட்டிருக்காங்க. அதாவது இந்த பாஜக சங்கியை எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அந்த பதிவுக்கு கீழே நிறைய பேர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் கருத்துக்கள் வந்து பதிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போட தான் இந்த ஒரு கருத்து கேட்பை வந்து போட்டிருக்காங்க. ஆனா இங்க நடந்தது என்னவோ வேற மாதிரி. இதுலதான் வந்து ஒரு ட்விஸ்ட், ஒரு ஆர்வம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவுக்கு கீழே யாருக்கு ஆதரவா அங்க கருத்துக்கள் நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க அப்படின்னா, அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக தான் கருத்துக்கள் நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க. கீழே கருத்துக்களை பார்த்தா சீமான் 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 அப்படின்ட்டு சீமானுக்கு ஆதரவாக தான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா, அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, நூத்துக்கு தொண்ணூறு பேரு சீமானுக்கு ஆதரவாக தான் அங்க கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா சீமான் தான். இதுல ஒரு நண்பர் ஒரு படி மேல போய், ஏன்டா சீமான் புகைப்படத்தை வைக்கிறதுக்கும் சீமான் பெயரை போடுறதுக்கும் உங்களுக்கு அவ்வளவு பயமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நெத்தி அடி கேள்வி கேட்டிருக்காரு. இது நிச்சயம் இதை பார்த்த அந்த பாஜக சங்கிக்கு நிச்சயம் இது ஒரு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். என்னடா நம்ம எதிர்பார்த்தது வேற, இங்க நடந்தது என்னமோ வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் அவர் மனசுக்குள்ள எண்ணம் பட்டிருக்கும். அதாவது இன்னைக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னைக்கு இளைஞர்களை அதிகம் கவர்ந்த ஒரு கட்சி, ஒரு தலைவர், ஒரு அரசியல்வாதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி சீமான் தான். இது நல்லாவே தெரியும். இன்னைக்கு எல்லா அரசியல் தலைவர்கள் பின்னாலையும் இன்னைக்கு இளைஞர்கள் இருக்காங்க. உதயநிதி பின்னாலையும் இன்னைக்கு இளைஞர்கள் இருக்காங்க, அண்ணாமலை பின்னாலையும் இன்னைக்கு இளைஞர்கள் இருக்காங்க, அதே மாதிரி நடிகர் விஜய்க்கு பின்னாலையும் இளைஞர்கள் இருக்காங்க, அதே மாதிரி அண்ணன் சீமானுக்கு பின்னாலையும் நிறைய இளைஞர்கள், பல இளைஞர்கள் இருக்காங்க. இப்ப மற்றவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அண்ணன் சீமான் பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நிறைய வித்தியாசம், நிறைய வேறுபாடு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மற்ற இளைஞர்கள், மற்றவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சுயநலவாதிகள். இன்னைக்கு மற்றவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு சுயநலவாதிகள். அதாவது எந்த ஒரு கொள்கை, எந்த ஒரு உடன்பாடு இல்லாதவங்க, ஏதோ ஒரு ஆதாயத்தோட தான் அவங்க வந்து களத்துல பயணிப்பாங்க. உதாரணமா இப்ப உதயநிதி ஸ்டாலின் பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு ஆதாயத்தோட, ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் நீங்க பயணிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலைக்கு பின்னால் உள்ளவங்களும். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து ஒரு பதிவு போடணும் அப்படின்னா ஒரு இருநூறு ரூபா கொடுத்தா தான் பதிவு போடுவாங்க. இது இருநூறு ரூபா கொடுத்தா உதயநிதி வாழ்க, உதயநிதிக்கு ஆதரவா வந்து கருத்து போடுவாங்க. ஆனா நான் சீமானுக்கு பின்னால உள்ள இளைஞர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உணர்வுபூர்வமானவர்கள், பொது நலன் உள்ளவர்கள், எப்படியாவது ஒரு தூய அரசியல் மலர்ந்து விடாதா அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர்கள். இவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. ஒரு தூய அரசியல் வந்து மலரணும், அதற்காக அண்ணன் சீமான் அவர்களை வந்து வரணும், ஆட்சி வரணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு சிந்தனை உள்ளவர்கள் அவர்கள் தான் வந்து சீமானை ஆதரிக்கக்கூடிய இளைஞர்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சீமானை பற்றி ஒரு கருத்து கேட்டாலும் சரி, அன்னைக்கு கேட்கவே இல்லைனாலும் சரி, போய் வாலண்டியரா போயிட்டு அங்க போய் கருத்துல பதிவிடுவாங்க. ஆனா மற்றவர்களை பாருங்க, அவங்களுக்கு ஆப்ஷனா அவங்க வச்சோம், அங்க போய் அவங்க கருத்துக்கள் வந்து பதிவிடல. ஏன்னா அவர் சோம்பேறித்தனம், எந்த ஒரு கொள்கையும் எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இந்த ஒரு பதிவை நமது நாம் தமிழர் கட்சி உறவு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு வீடியோ ஸ்கிரீன் ரெக்கார்டு எடுத்திருக்காங்க. அந்த ஒரு இணைப்பை வந்து நான் இப்ப இணைக்கிறேன், நீங்களே அதை பாருங்க.